Sindhu Bhairavi new promo. ஆறுமுகத்தை எந்த ஒரு தப்பு இல்லைன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததும் அம்மா நான் தான் சொன்னேன்லம்மா எந்த ஒரு தப்பும் பண்ணலன்ட்டு, அதுக்கப்புறமும் நீங்கள் ஏன் எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? இல்லை ஆறுமுகம், எனக்கு உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சுன்றாங்க. தேவையில்லாத வந்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டியோ, அவனை நீ கொலை பண்ணிட்டியோ அப்படின்னு நல்லா தோணுச்சுன்றாங்க. உங்கள் மேலே நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நான் அப்படி ஒரு தப்பாக நான் செய்வேன் அம்மான்றாங்க. நான் அப்படி தான் செய்யலைன்னு சொன்னேன்ல, எப்படியோ ஆறுமுகம் நீ நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டு அதுவே போதும் அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் இரு, தலையை தண்ணி ஊற்றி நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்கார வச்சு தலைக்கு தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க. என்னையோட உன்னை பிடிச்ச தண்ணியை எல்லாமே போட்டோன்றாங்க. ஏதோ ஒரு இதால் நீ இந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்ட, இனிமேலே அப்படி நடக்கக்கூடாது, நீ வீட்டுக்கு வான்றாங்க. பைரவி வந்து எந்த ஒரு தப்பும் ஆறுமுகம் பண்ணல, ஆனால் பண்ணாத தப்பை அவன் பண்ணான்னு சொல்லிட்டு அவனை நம்ம ரொம்ப காயப்படுத்திட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பைரவி. அப்புறம் ஆறுமுகத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும் பைரவி? இல்லை உன் மனசை புரிஞ்சுக்காம நான் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன்றாங்க. என்ன இருந்தாலையும் நான் அப்படி உன்னை கஷ்டப்படுத்திருக்க கூடாது, அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எல்லாருமே நீ எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு சொன்னாங்க, ஆனால் அதை பற்றி இப்போ கேட்காம நான் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டு என்னை மன்னிச்சிரு ஆறுமுகம்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. ஆறுமுகம் அதெல்லாம் நான் பெரிய விஷயமா எடுத்துக்கல, விடு பைரவி, நீ என்னை புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறது அவ்வளோதான்றாங்க. கேட்டு பைரவி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவும் முடிச்சிருக்கு.